ரோ வந்து நேற்று வந்து ஃபுல்லாக மண்ணெல்லாம் ஷேக் பண்ணி விட்டேன். தண்ணி ஊற்றும் போதே வந்து வாட்டரிங் பண்ணும் போதே இப்போ பாருங்கன்னா இது கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் நான் இன்னும் பண்ணலை. ஸோ இது என்னென்னா இப்போது இது பண்ணும் போது என்னென்னா இந்த மாதிரியான க்ரோத் ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ மண்ணெல்லாம் கிளறினதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கிருஷ்ண கமலம் ரெண்டு பூ பூத்துருக்கு. அண்ட் இந்த பக்கம்லாம் கூட கொஞ்சம் இதெல்லாம் வந்து நியூவாக வந்து நமக்கு பாட்டிங் பண்ணதுனால ஸோ இது நம்ம பண்ண வேண்டியதில்லை. வாடாமல்லி பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே வந்து மாடி ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் க்ளீனப் தான் பண்ணேன் நான் நேற்று. ஃபுல் ஒர்க்குமே அதுதான். அண்ட் வாடாமல்லி ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு பூவோட சைஸை பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக. இதான் நாட்டு வெரைட்டி இதெல்லாமே. சரி, இதில் வந்து ஒயிட்டு.